உணவுக்கு முன்பும் பின்பும் டீ காபி அருந்துவது ஆபத்தானது.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
வணக்கம், என்ன தெரியுதுங்களா?
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஆதிச்சநல்லூர்ல முதுமக்கள் தாழி ஆராய்ச்சி பண்றதுக்கு போயிருக்கும் போது உங்களை மாதிரியே இருந்த ஒரு கிராமத்தான் எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணான். அவன் இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நீங்க உயிரோட இருக்கிறதுனால நீங்க அவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
எப்பமாவது லைஃப்பில் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி யோசிங்க, அந்த பழைய தூக்கி யார் மேலே போடலான்னு சொல்லி.
அப்போ என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது சுரக்கிறது.
என்னடா சுரக்குது?
உடம்பெல்லாம் ஒரே நீராக ஊறுகிறது ஐயா.
டேய், அது நீர் இல்லடா, வேர்வை.
வேர்வையா? இதெல்லாம் எனக்கு வந்ததே இல்லையே.
எப்படிடா வரும்? இப்படி திருடினா எப்படி வரும்? என்ன மாதிரி உழைச்சி சாப்பிட்டா வரும்டா. இனிமே உழைச்சி சாப்பிடு.
மச்சான், நீ எனக்காக எவ்வளவு செஞ்சிருக்கடா. ஆனா உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் இரு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடா. டேய், ஆனா ஒண்ணே ஒண்ணு தான்டா இருக்கு.
என்ன?
என் உயிர். எடுத்துக்கோ, எடுத்துக்கோ மச்சான்.
டேய், உயிர் எடுத்துக்கோ உயிர் எடுத்துன்னு ஏன்டா என் உயிர் எடுக்கிற? அதெல்லாம் கிடைச்சிருச்சுல்ல, கிளம்பு போ.
லண்டன்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கருவாட்டு கடை வச்சிருக்கான். அந்த கருவாடை கூவி கூவி விக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லியிருந்தான். உங்க வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருக்குது. நான் வேணா அந்த வேலைக்கு உங்களை ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டேன்.
இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு. உன்னைய தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு.
ஏண்டா வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
அது டெடிகேஷன் மாப்ள.
அப்பா கோபத்துல பேசுறப்ப கரெக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. நீ நில்லு. நீ எல்லாம் வாழ்க்கையில திருந்தவே மாட்டடா.